ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னங்க நம்ம பாடம் பாருங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நான் சுக்குப்பால் தாங்க செஞ்சேன். வீட்டில் ஹஸ்பண்ட் குழந்தை எல்லாருக்குமே சளி வறட்டு இருமலுங்க, இருமல் நிற்கவே இல்லை. அதனால் எங்கள் பாட்டிக்கு ஃபோன் போட்டு என்ன செய்யலான்னு கேட்டேன். அவங்க வந்து இதை செஞ்சு கொடுத்தா இருமல் சளியெல்லாம் நல்லாவே கேட்கும்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. இப்போ சீசன் போல் எல்லாருக்குமே சளி வறட்டு இருமலாக இருக்கா, அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. அதுக்கு வந்து 2 ஸ்பூன் பச்சரிசி, 1.5 ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து, தோல் உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எங்கள் பாட்டிக்கு முழு தோல் உளுந்து இருந்தாலும் போட சொன்னாங்க. என்கிட்ட உடச்ச உளுந்து இருந்ததா அதை போட்டிருக்கேங்க. உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம் சொன்னாங்கங்க. இப்போ வந்து தோல் உளுந்துன்னும் போது நம்ம வந்து அதில் கல் எதுவும் இல்லாமல் இருக்கான்னு சுத்தமாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஊற வைங்க. ஊற வச்சு ஒரு 4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுட்டோன்னா நமக்கு அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இதனால் நான் வந்து ஒரு 4 டைம்ஸ் நல்லா க்ளீன் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். தோல் உளுந்தாக செய்யும்போது இன்னும் கொஞ்சம் சத்து அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. எதிர்ப்புத்தன்மை நமக்கு உடம்புக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி 4 டைம்ஸ் நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றும் போது அது ஊடுற அளவு மட்டும் தண்ணி திட்டமாக அதை அப்படியே அரைக்கிற மாதிரி ஊற வைங்க. அதில் 2 ஏலக்காய், நான் வந்து கொஞ்சம் சுக்கு எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு 15 கிராம் மேலே இருக்குங்க. அதை எடுத்து இதை மாதிரி இடிகல்லில் போட்டு நல்லா இடிச்சிருங்க. உங்கள்கிட்ட இதை மாதிரி இடிக்கிறது இல்லைன்னா அம்மி இருந்தாலும் அம்மியில் போட்டு நீங்கள் இடிச்சுக்கோங்க. இடித்து நெய் கொஞ்சம் நல்லாவே நெய்யை இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு நம்ம இது பண்ணும்போது நமக்கு மிக்சியில் அப்போ அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் இதை மாதிரி நான் அரைச்சி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதையும் அந்த பவுல்லே நீங்கள் இப்போயே போட்டுடுங்க. அதுவும் சேர்ந்து அந்த தண்ணி கூட ஊற வச்சுனா நமக்கு மஞ்சி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் இதை மாதிரி அதையும் நான் அதில் சேர்த்துட்டு இப்போ அதில் கொஞ்சம் ஊற ஓட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதையும் திட்டமாக தண்ணி ஊற்றி அந்த பவுலில் அப்படியே நீங்கள் மூடி வச்சுருங்க. நம்ம ஊற்றுற தண்ணி மட்டும் ஓரளவு கரெக்டாக கணக்கு பண்ணி ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு மை அரைக்கும் போது தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இருக்கலாம். இப்போ இதை வந்து நான் மூடி வச்சுட்டேன். இது 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். பச்சரிசி தானே சீக்கிரம் ஊறிடும் நமக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு ஊறிடுச்சு. இப்போ இது பாருங்கள், எல்லாமே ஊறி கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஆனால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எல்லா தண்ணியோடு நம்ம ஓட்டினோம்னா என்னங்க ஆகும், வெளியே வாரி அடிச்சிரும் இல்லையா? அதனால் அந்த பவுல்லேயே நான் கொஞ்சோண்டு தண்ணியை இருத்து வச்சுட்டேன். திரும்பி அந்த தண்ணி நான் எப்போ ஊற்றுறேன்றதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை மாதிரி அதே பவுல்லே கொஞ்சமாக இருத்து வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம மிக்சியில் ஓட்டி எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே நமக்கு மஞ்சி நமக்கு இருக்கும். அப்போ இந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது வந்து ஏலக்காயும் எடுத்து நான் அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ நீங்கள் மையன்னு இல்லை கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ வந்து இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்க்கணும். இப்போ நான் வந்து 2 கையளவு, என் கையில் 2 கையளவு தேங்காய் திருவி வச்சுருந்தேன். அதை அதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதை அதோடு சேர்த்து அரைக்கும் போது நமக்கு தண்ணி வெளியே அடிக்காமல் கரெக்டாக மஞ்சும் நமக்கு வந்துடும், கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்து வந்துட்டு இப்போ நான் ஒரு கிளாஸ் அளவு நான் வெல்லம் தாங்க சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் பனை வெல்லம் இருந்தாலும் சேருங்க. ஆனால் எந்த ஒயிட் சுகர் சேர்த்தா இது சளியை வந்து குறைக்காது ஃப்ரெண்ட்ஸ். வெல்லமாக சேர்க்கும்போது நம்ம உடம்புக்கும் எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும்.
அதனால் இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை மாதிரி நீங்கள் வடிகட்டிடுங்க. வடிகட்டும் போது மிக்சியில் ஒரு தண்ணியை ஊற்றி நல்லா குலுக்கி இதை மாதிரி அதில் ஊற்றி நம்ம கரண்டியால் நம்ம இது பண்ணும்போது அது ஃபுல்லாக நமக்கு கீழே இருக்க பவுலில் பால் நமக்கு அது வடிஞ்சு வந்துடும். ஏன்னா சுக்கு ஏலக்காய்லாம் திப்பி இருக்கும் இல்லையா, அதனால் இதை மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டு இதை மாதிரி நான் வந்து ஒரு 3 டைம்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு செஞ்சு நீங்கள் இது பண்ணும்போது நமக்கு கடைசியாக கப்பி வந்துடும். கப்பினா அதாவது நம்ம மையாமல் மீதி இருக்கும் பாரு இல்லையா, அதை மாதிரி அது நமக்கு வந்துடும். நம்ம இதை மாதிரி நான் 3 டைம்ஸ் செஞ்சு இதை மாதிரி பாருங்களேன், கடைசியாக நமக்கு எல்லாமே அரைச்சி கீழே இருக்கிறதுல வந்துட்டு கீழே கடைசியாக பாருங்களேன் அந்த கப்பி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்து நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுட வேண்டியதான். போட்டு நமக்கு இப்போ பாருங்கள் சுக்கு பால் ரெடி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நான் அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வைப்போம் இல்லையா, அதனால் ஃபுல் ஃப்ளேம்லேயே வைங்க. என்ன அடுப்புக்கிட்டே இருந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்யும் போது நமக்கு சீக்கிரம் வெந்து திக்னஸ் கொடுத்து நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள் வச்ச போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நமக்கு நல்லா திக்காகி வந்துடுச்சு. திக்காயிட்டு நமக்கு வந்து சுற்றி ஒரு பபுள்ஸ் மாதிரி கிளம்பும். அது வரைக்குமே நம்ம ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கலாம். என்ன இந்த அடுப்புக்கிட்டே இருந்து செய்கிற மாதிரி இருந்துச்சு. இதை மாதிரி பாருங்கள் ஃபுல்லாக பபிள்ஸ் நமக்கு வருதா. இப்போ நான் வந்து லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம லோ ஃப்ளேமில் நீங்கள் கிண்டி கிண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா நமக்கு நல்லா மாவு நல்லா அந்த இது பால் வந்து நல்லா கொதித்து நமக்கு வெந்து வந்துடும். இது வந்து நல்லா குடிக்கிற பதத்தில் அப்படியே நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். ஹஸ்பண்ட்க்கு இல்லை சளி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நம்ம கொடுத்தோம்னா நல்லாவே கேட்கும். இது என்னோடய ஹஸ்பண்ட்க்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லாவே சளி நல்லா கேட்டது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா வறட்டு இருமல் தொடர்ச்சி இருமலாக இருந்ததா நல்லாவே கேட்டது. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.